இதான் அந்த பேராஷூட். ஓகே, இந்த parachute தட்டில் தான் நெல்லுகளை வந்து முத முளைக்க போட்டுட்டு அதுக்கு பிறகு எடுத்து கொண்டு வந்து இங்கே நடுறினோம்.
இது நல்லா வரும். இப்போ நாங்கள் நாற்றை போட்டு என்றால் சிரமமான வேலைண்டாவே யோசிக்கணும்.
ஓ
என்ற தட்டில் போட்டு எடுத்து பெரிய சிரமம்ன்றதான் யோசிக்கணும். ஆனால் இப்போ இப்போ அதை பிடுங்கி வந்து நாங்கள் செய்ய லேசான வேலை.
அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் நிற்கிற இடம் வந்து கிளிநொச்சி பரந்தனில் நிற்கிறேன். பரந்தனில் எங்கன்னு சொன்னால் பரந்தனுக்கும் பூனேரிக்கும் இடையிலான ரோட்டுன்னு போது இந்த ரோட்டில் நிற்கிறேன். இந்த ரோட்டில் என்ன விசேஷம்னா ரெண்டு மரங்க வயல்வெளிகள் தான் இருக்குது. வேலை வாழ்வாதார முறை வந்து வயல்வெளி, அதாவது விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. புது வகையான தொழில்நுட்ப முறையை, விவசாய தொழில்நுட்ப முறையை தான் இவையில் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கணும். அந்த விஷயத்தை தான் இந்த காணொலிக்குள்ளே பார்க்க போகிறீங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அதாவது இவையில் பயன்படுத்துகிற முறைக்கு பேர் வந்து பேராஷூட் முறை. பேராஷூட்னு சொல்லப்படுகிற ஒரு தட்டு. இந்த தட்டில் வந்து நெற்களை போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு தொடக்கம் மூன்று கிழமை அந்த அந்த தட்டில் நெல் வளர்ந்த பிறகு இங்கே கொண்டாந்து என்ன செய்யணும் என்னம்னா வயலுக்குள்ள வந்து நின்றபடியே வீசி கொண்டு இருக்கணும். இப்போ இந்த முறையை வந்து நான் முதல் முதல் பார்த்துருக்கேன். நான் நான் பார்த்த விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு தான் நான் இந்த காணொலியை வந்து உங்களுக்காக எடுக்க வந்தேன். நான் பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த விவசாய முறை. இதான் அந்த பேராஷூட். ஓகே, இதுதான் அந்த parachute முறை தட்டு. இந்த parachute தட்டில் தான் நெல்லுகளை வந்து முத முளைக்க போட்டுட்டு அதுக்கு பிறகு எடுத்து கொண்டு வந்து இங்கே நடுறினோம். நடுற முறையை தான் நீங்கள் இங்கே பார்க்க போகிறீங்க. ஒரு வித்தியாசமான முறையில் வந்து நட்டு கொண்டிருக்கணும். இதுதான் அந்த parachute முறையில் நடப்பட்ட வயல். எப்படி இருக்குன்னு பாருங்க. நெற்கதிர்கள் எல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு தான் நிற்குது. ஆனால் இன்னொரு சரிஞ்ச இந்த நெற்கதிர்கள் இன்னொரு ரெண்டு மூன்று நாட்களில் திருப்பி நேராக வளரக்கூடிய மாதிரி தான் இதற்குரிய ஏற்பாடுகள் வந்து இருக்குது. இப்போ வாங்க போய் பார்ப்போம் அந்த நடுற முறை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
இன்றைக்கு முதல் தரம் நீங்கள் எறிகிறீங்க.
ஓ,
அப்போ அனுபவம் இல்லாமல் என்ன இந்த வேலை செய்கிறீங்க?
ஒருக்கா காட்டினா செய்யறதான்.
அப்படியா?
ஓ,
எப்படி அந்த நூல் பிடிச்ச மாதிரி நீட்டுக்கு எறிஞ்சு கொண்டு போகிறீங்க?
அங்கங்க இடத்துல பார்த்து பார்த்து எழுதுறேன். ஒன்று மூன்று அப்படியே நேரம் எறிஞ்ச வேண்டா.
ஆ
அப்போ அதுக்கு அதுக்கு நேரம் எறிய வேண்டிய.
ஆ, இன்றைக்கு தான் உங்களுக்கு காட்டி தந்தாங்க.
ஓ, இது நாங்க தான் போட்டோம். நாங்க பத்து.
ஆஹா.
இருபத்தி ரெண்டு வயதிலிருந்து இன்றைக்கு இது வரையும் செய்யறேன்னு எனக்கு அறுபத்தாறு வயது.
அது ஓகே.
புது முறையாக நாங்கள் செய்கிறோம். அதை வந்தெல்லாம் பார்த்து பார்த்துட்டு போகணும்.
ஆ
அதே நடைமுறையாக அதை செய்ய போகணும்.
ஆ அப்படியா?
ம் ஓ வேறு ஒரு இடத்த வந்து இப்போ ஞாபகம் பேர் வந்து பார்த்துட்டு போனது வந்து கேட்கணும், இது இப்படி செய்தால் என்ன மாதிரி வரும், அப்படி இப்படி என்று கேட்கணும்.
வேறு விவசாயிகள் வேறு வேறு இடத்துல இருந்து வந்து பார்க்கணும். ஆ என்ன கேட்கணும் இதில் இதை பற்றி? ஆ
இது நல்லா வரும். இப்போ நாங்கள் ஆற்றை போட்டு என்றால் சிரமமான வேலைண்டாவே யோசிக்கணும்.
ஓ
என்ற தட்டில் போட்டு எடுத்து பெரிய சிரமம்ன்றதான் யோசிக்கணும். ஆனால் இப்போ அது இப்போ அதை பிடுங்கி வந்து நாங்கள் செய்ய லேசான வேலை.
லேசான வேலையா? இது என்ன முறையா? ப இது என்ன முறைன்னு சொல்லுங்கள்.
பேரஷூட்டு parachute எறிகிறது, பிடுங்கி போடுறது.
parachute முறையில். ஆ ஓகே.
நடுற வேலையிலே அப்படி பிடுங்கி பிடுங்கி எறிகிறது கஷ்டம்தான் சரியோ.
அப்படியா? ஆ ஆ
ஆனால் கொஞ்சம் நிறைய லேஸ் நிறைய சுவோம்.
ஆ
இப்போ குனிஞ்சொன்று நிற்கிற வேலைக்கு இப்போ நின்று தானே பிடுங்கி எறிகிறது.
மற்ற விதைப்பை விட இந்த விதைப்பு எப்படி இருக்கு?
இது இந்த விதை இப்போ இந்த விதை நல்ல பொலி அடிக்கும், நல்ல வரவே வரும்.
ஆ
மற்றதை விட இதெல்லாம் நல்லா மட்டம் அடிச்சு நல்லா வரும்.
ஆ ஆ மட்டம் அடிக்கிறேன்னா என்ன?
இந்த ஒரு நெல் இருக்கல்லோ, இந்த ஒரு நெல்லில் எட்டு பத்து நெல் வரும்.
ஓ
உண்டு இல்லை ஒரு கிளைய அப்படியே பெரிய இப்படி கொத்தா வரும் பெரிய இது.
ஆ ஆஹா.
அதுதான் அந்த விளைச்சல் வரும்.
மட்டமாக வந்தால் என்ன லாபம்? என்ன என்ன நன்மை மட்டம் வந்தா?
அந்த மட்டம் வந்தால் உண்டு இல்லை பாருங்க, எத்தனை மட்டம் வருதுண்டு, முப்பது மட்டம் வந்துட்டா அவ்வளோத்துல நெல் தானே, அவ்வளோ நெல் தானே விளைச்சல் ஆகும்.
ஓ ஆ அப்போ இதில் விளைச்சல் லாபம்ன்றீங்க. விதைக்கிற முறை வந்து வித்தியாசமாக இருக்கு. நின்று கொண்டு எறிகிறீங்களே, என்ன நம்பிக்கையில் நீங்கள் எறிகிறீங்க? அது கணக்காக போய் அதில் விழும்.
அது கணக்காக வரும். நாங்கள் இருக்கிறத பொறுத்து தானே. இப்போ நாங்கள் எறிகிறோம், எங்களுக்கு கணக்குக்கு தான் நாங்கள் எறிஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ இது வந்து இப்போ சரிஞ்சு நிற்குதல்ல.
அது நிமிரும் ஒரு நாலஞ்சு நாள் வந்து பாருங்க, எல்லாம் நிமிர்ந்து நிற்கும் படிவே.
ஆ அப்படியா? எத்த எவ்வளோ நேரம் பிடிக்குது ஒரு வயல் உங்களுக்கு விதைக்க?
இது விதைக்கிறோன்ட்டா இப்போ ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு ரெண்டரை மணிக்கு சாப்பிட்டு தான் வந்து நாங்கள்.
ஆ
இன்னும் முடியலையே, இதுதான் முடியும்.
ஆ
ஓய் ம்
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் பிடிக்கும். வேணாம், ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பிடிக்கும்.
ஒன்றரை ரெண்டு மணிக்கெல்லாம் முடியும்.
ஓகே. எவ்வளோ காலமாக இந்த நீங்கள் நெல் விதைப்பை வந்து செய்து செய்து கொண்டிருக்கிறீங்க?
இந்த வேலையோ இந்த வேலை இந்த முறை தான் துவக்கம்.
ஓ ஆ இது யார் இது அறிமுகப்படுத்தினது?
இது வந்து ஏபிசி ஏபிசிக்காரர் சொல்லி இங்கே என்னது எங்கள் ஏபிசிக்காரர் சொல்லி உங்கள் பாமலான்
ஏபிசி தான் அறிமுகப்படுத்து.
ஆமாம்.
பாம்புக்காரர் தான் எல்லாம் செய்து இங்கே வந்துட்டு போகணும் இல்லை.
ஆ வந்துட்டு போயிடும். அப்போ இது உங்களுக்கு இந்த முறை புது அனுபவமாக இருக்கேன்.
ஓ புதுசு புதியாண்டாலும் இப்போ நாங்கள் பழைய வேலை மாதிரி செய்கிறோமே.
இப்போ ஆனால் நீங்கள் அதை சரி ஓகே. அப்போ இதில் உங்களை நம்பிக்கை நல்ல வருவாய் வரும்னு சொன்னால்
நல்லா வரும். நீங்களும் இங்கே நிற்கிறேன்டா வந்து பாருங்க, ஒரு பதினஞ்சு நாள் போக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே. அப்போ இந்த புது முறையை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்கிறீங்க, அது நல்லா இருக்கு.
இப்போ இது நல்லது, நோய் வராது.
ஆ அப்படியா? என்ன காரணத்துக்காக நோய் வரான்றீங்க?
ஏன்டா இதே தானே வரும், மட்டம் அடித்து நிற்கும், இதே தான் இருக்கும், காற்று பிடிக்கும்.
ஆ ஆ
அதுக்கு நாங்கள் அந்த விதைக்கிறது செண்டல் அடிச்சு சேரும் விதைப்பில் கூட வந்திருந்தால் நெல்லுகள் நெட்டுங்கி செண்டல் அடிச்சு தான் நோய் வருது.
ஆ ஆ
நெல் வந்து குறைவா போடுறதாம் கட்டுக்கு.
ஆஹா.
அதை போட்டால் இதில் கூட பலன் எடுக்கலாமா.
மற்ற விதைப்பை விட இதில் விளைச்சல் கூட எடுக்கலாமா?
அட்டம்படிக்கு லாபம் லாபம் இருக்கா.
ஆ அப்படி யார் இதை அறிமுகப்படுத்தினது?
இது இந்த ஏபிசியால தானே அது.
ஆ இப்போ இது வந்து ஆரம்ப காலத்தில் இது இருந்ததா?
இல்லை இல்லை, நாங்களே இந்த வருஷம்தான் இது நன்றி.
அப்போ இது
அங்கால எங்கே முழங்காவில் அங்கால செய்முறை நடந்து கொண்டிருந்தது.
ஆ
எங்களுக்கு தெரியும் இந்த முறை தான் நாங்கள்.
கிளச்சியில் இந்த முறை தான்.
ஓ
ஆ.
ஒரு வயல் நீங்கள் எவ்வளோ நேரத்தில் விதைச்சு முடிவீங்க விதைப்பீங்க?
இதா இந்த தானே எங்களுக்கு புதுசு.
ம் ம்
இப்போ எவ்வளோ ஒரு ஒரு மணி நேரம் நிற்கிறீங்களா மூணு பேருக்குள்ள?
ரெண்டரை என்ன ரெண்டரைக்கு வந்து ரெண்டரைக்கு வந்து நாங்கள்.
ரெண்டரை இருந்தால் இப்போ நாலே கால்.
மூன்றரை கிட்டத்தட்ட
நாலே கால்.
ஆனால் அந்த எங்களை பொறுத்தவரை
நாளை.
ஆஹா.
நாங்கள் இந்த முதல் இப்படி அழிகிற பயிரெல்லாம் இந்த வயலெல்லாம் இப்படி உழுது போட்டு நாற்று போட்டு நாற்று கிளஞ்சல்ல நடுவோம்.
ம் ம்.
அது குனிஞ்சு நின்று தான் நடுற கஷ்டம் மாதிரி. இது சுகம் மாதிரி இது.
இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கா?
ஓ
அப்போ இதை நீங்கள் எவ்வளோ நடுவீங்க அப்படியா?
நடலாம்.
கிட்டத்தட்ட ரெண்டு தொடக்கம் மூன்று கிழமை வந்து இந்த பரிசூட் தட்டுகளில் வந்து இந்த நெல் போடப்பட்டு நெல் இப்படி இப்படி முளைக்கப்பட்டிருக்கும். இதுக்கு பிறகுதான் இவைகள் கொண்டு வந்து வயலில் வந்து இப்படியா இப்படியான நெல் விதைப்பை வந்து மேற்கொள்கிறாங்க.
இப்படியான ஒரு விவசாய முறை நீங்கள் பார்த்துருந்தா கட்டாயம் கொமெண்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Find with Dinu. Bye.